அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இன்றைக்கி வந்து ஓரியன்டலிஸ்ட்ஸ் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இஸ்லாத்துடைய முக்கியமான எதிரிகள் அவங்க. மேலும் வந்து orientalists பற்றி ஆல்ரெடி ஒரு மணி நேரம் நம்மளுடைய சேனலில் பயான் பதிவிட்டிருக்கிறோம். இது வந்து அதனுடைய அவங்க வைக்கக்கூடிய ஃபால்ஸ் அக்யூசேஷன்ஸ், இஸ்லாமுக்கு எதிராக தவறான வாதங்களும் அதற்கு தெளிவான பதில்களும் நம்ம கொடுக்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். ஸோ முதல் குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாம் வந்து வாளால் பரவிய ஒரு மார்க்கம் என்பது. இதற்கு தெளிவான மறுப்பு என்னன்னு திருக்குரான் அல் குரான் கூறுகிறது, இந்த மார்க்கத்தில் கட்டாயம் இல்லை என்பது. சூரத்துல் பக்ரா 2வது அத்தியாயம் 256வது வசனம். இஸ்லாம் பெரும்பாலும் வணிகம் மூலியமாக, நல்ல ஒழுக்க மாண்புகள் மூலியமாக மற்றும் தாவா மூலியமாக தான் பரவிச்சு. இதற்கு இஸ்லாமிய வரலாறே சான்றா இருக்கு. தற்போது இந்தோனேஷியா, மலேசியா போன்ற நாடுகள் இதற்கு சாட்சியாக இருக்கின்றன. மேலும் மேற்குடைய ஃபேமஸான வரலாற்று ஆசிரியர் டி லேசி ஓலியரி அவர் சொல்றது என்னன்னா, வாள்முறையில இஸ்லாம் பரவியது என்பது வரலாற்று விஷயங்கள்ல மிகப்பெரிய தவறான கற்பனையாகும் என்று சொல்றார். அடுத்து இரண்டாவது குற்றச்சாட்டு, நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருக்குரானை எழுதினாங்க என்பது. இதற்கான மறுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுத தெரியாதவங்க, ஓத தெரியாதவங்க என்று குரான் வந்து 7வது அத்தியாயம் 157வது வசனத்தை சொல்லுகிறது. ஸோ திருக்குரானுடைய எழுத்து, இலக்கிய நுணுக்கங்கள், வரலாற்று உண்மை மற்றும் எதிர்கால துல்லியமான விஷயங்கள் எல்லாம் மனிதர்களால் எழுதுவதற்கு, கற்பனை செய்வதற்கு கூட சாத்தியமற்றவை. மேற்குடிய அறிஞராகிய வில்லியம் மொன்காமரி வாட் அவர்கள் கூறுகிறார்கள், முகமது திருக்குரானை உருவாக்கினார் என்பது அதிகம் நம்பிக்கை இல்லாத ஒரு கருத்தாகும் என்று சொல்றார். அடுத்து மூன்றாவது குற்றச்சாட்டு வந்து இஸ்லாம் பெண்களை தாழ்வாக கருதுகிறது. இதுக்கான மறுப்பு என்னன்னா, இஸ்லாம் பெண்களுக்கு எவ்வளவு உரிமைகளை வழங்கியிருக்கு, அதுவும் 1400 வருஷத்துக்கு முன்னாடி. கடந்த 50 வருஷத்துக்கு முன்னாடி தான் நம்மளுடைய சக நாடுகள் வந்து இந்த உரிமைகளை வழங்குச்சு. இஸ்லாம் 1400 வருஷத்துக்கு முன்னாடி வழங்கிச்சு, சொத்துரிமை வழங்குச்சு. 4வது அத்தியாயம் 7வது வசனம். மேலும் வந்து திருமணத்துக்கான தேர்வு உரிமை வழங்குச்சு பெண்களுக்கு, 4வது அத்தியாயம் 19வது வசனம். கல்வி பெறுவதற்கு உரிமை வழங்குச்சு. அறிவு பெற்றல் ஒவ்வொரு முஸ்லிமான ஆணுக்கும் பெண்ணுக்கும் கடமை என்ற ஹதீஸ் வந்திருக்கு. அவங்களுக்கான சொத்துரிமையை வழங்குச்சு, ஓனாக ப்ராப்பர்ட்டி வச்சுக்கான உரிமையை வழங்குச்சு. ஓன் ப்ராப்பர்ட்டிக்கு 4வது அத்தியாயம் 7வது வசனம் நீங்கள் பார்க்கலாம். நான்காவது குற்றச்சாட்டு வந்து இஸ்லாம் வந்து வன்முறையை ஊக்குவிக்கிறது என்று. இதற்கான மறுப்பு என்னன்னா, ஒரு உயிரை கொல்வது அனைத்து மனித குலத்தை கொல்வதற்கு போல சமமாகும் என்றால் மாய்தால 5வது அத்தியாயம் 32வது வசனம். ஸோ ஜிஹாத் என்பது ஒரு உள்ளம் ரீதியான உள்ளார்ந்த ஒரு போராட்டம். நபி முக்கியமான ஜிஹாத் என்பதை நபர் தன்னைத்தானே வெல்வது, தன்னுடைய ஆசைகள் இந்த இச்சைகள் என்பதை விளக்குனாங்க. தீவிரவாதம் இஸ்லாத்தில் தடுக்கப்பட்ட தவறான ஒரு செயலாகும். ஐந்தாவது குற்றச்சாட்டு, நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு சிறு வயதில் மரணம் செஞ்சாங்க, திருமணம் செஞ்சாங்க. இதற்கான மறுப்பு வந்து 7வது நூற்றாண்டுல திருமண வயது சமூக மற்றும் இயற்கை வளர்ச்சியை பொறுத்தது. அந்த காலத்துல ஒப்பிட்டு பார்க்கணும், இந்த காலத்தோட ஒப்பிட்டு பார்த்தா குழப்பமாக தான் இருக்கும். ஆயிஷா ரலியல்லாஹு மிக அறிவாளி, பிற்காலத்தில் பெரிய இஸ்லாமிய அறிஞராக இருந்தாங்க. திருமணம் அவங்களுடைய சமூகத்துல மதிப்பானதாகவும் சமய ரீதியாக இருக்கப்பட்டதாகவும் இருந்தது. ஏன் மாற்று மதங்கள்ல பாருங்க, கிறிஸ்துவத்துல, யூதத்துல இதை விட மிக குறைந்த வயதுல திருமணம் முடிக்கணும்னு சொல்லி அவங்களுடைய ஸ்கிரிப்சர்ஸ்ல இருக்கும், வேதங்கள்ல. ஆறாவது பாருங்க குற்றச்சாட்டு, இஸ்லாம் மற்ற மதங்களை பொறுக்காது, ஒரு சகிப்புத்தன்மை இல்லை என்பது போல சொல்லுவாங்க. இதற்கான மறுப்பு என்னன்னா, இஸ்லாமிய அரசின் கீழ் தான் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அமைதியாக பாதுகாப்பாக வாழ்ந்தார்கள். எக்ஸாம்பிள் ஸ்பெயினுடைய ஆட்சி பாருங்க எப்படி வாழ்ந்தாங்கன்னு. அந்தலூசியா பாருங்க, குர்ஆன் கூறுகிறது, உங்கள் மதத்தின் காரணமாக உங்களை எதிர்த்து யுத்தம் செய்யாதவர்களுக்கு நீங்கள் நல்லவு செய்வதை அல்லாஹ் தடுக்கவில்லை என்று சொல்றான். சூரத்துல் மும்தஹினாவுடைய 8வது ஆயத்து. அடுத்த குற்றச்சாட்டு, திருக்குர்ஆன்ல விஞ்ஞான தவறுகள் உள்ளது என்பது. விஞ்ஞானமே ஃபர்ஸ்ட் ஒரு தவறு தான், அது ஆன்கோயிங் ப்ராசஸ் தான் அது. குர்ஆன் வந்து பல விஞ்ஞான உண்மைகளை 1400 ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லிவிட்டது. கருவுடைய வளர்ச்சி 23வது அத்தியாயம் 13வது 14வது வசனம், பிரபஞ்சம் விரிவடைதல் 51வது அத்தியாயம் 47வது வசனம், உப்பு தண்ணீர் கலையாமை 55வது அத்தியாயம் 19வது 20வது வசனம். ஸோ விஞ்ஞானி கீத் மோர் கூட இதை வியப்புடன் பாராட்டி இருக்கிறார். எட்டாவது குற்றச்சாட்டு, இஸ்லாம் யூத கிறிஸ்தவ மதங்களை அதிலிருந்து காப்பி எடுக்குது, நகல் எடுக்குது என்பது போல. இஸ்லாம் அவற்றுடன் இணைந்த நபி மரபுகளை கொண்டுள்ளது. ஆனால் திருக்குரான் பல இடங்களில் மற்ற ஸ்கிரிப்சர்ஸ்ல நடந்த தவறுகளை திருத்துகிறது, தனித்துவமான செய்திகளை வழங்குகிறது. ஒன்பதாவது குற்றச்சாட்டு, சரியான சட்டம் கொடுக்காமை என்று சொல்லுவாங்க. இதற்கான மறுப்பு என்னன்னா, ஷரியா சட்டம் நீதியையும் உயிர் பாதுகாப்பையும் சொத்து, குடும்பம், மார்க்கம் மற்றும் அறிவை பாதுகாப்பதையும் குறிக்கிறது. சரியா ஒருத்தவங்க படிச்சு பார்த்தாங்கன்னா தெரியும். கடுமையான தண்டனைகள் இருக்கும்போது தான் சரியான முறையில் சொசைட்டி நல்லபடியாக இயங்கும். தண்டனை கடுமையாகும் போது குற்றங்கள் குறையும். ஏன் மேற்கத்திய சட்டங்களில் கூட மரண தண்டனைகள் உள்ளது, அதுக்காக அதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்களா என்ன? 10வது குற்றச்சாட்டு, முஸ்லிம்கள் மேற்கத்திய நாடுகளுடன் சேரவே முடியாது என்பது போல. இதற்கான மறுப்பு என்ன, உலகம் முழுவதும் மில்லியன் கணக்கான முஸ்லிம்கள் மேற்கு நாடுகளில் நல்ல குடிமக்களாக வாழ்கிறார்கள். இஸ்லாம் ஒப்பந்தங்களை பின்பற்ற சொல்லி சொல்லுது, சமாதானமாக வாழ சொல்லி சொல்லுது, ஒப்பந்தங்களை நிறைவேற்றுங்கன்னு சொல்லப்படுது. 17வது அத்தியாயம் 34வது வசனம். இது போல எவ்வளோ குற்றச்சாட்டுகள் அவங்க வைக்கிறாங்க. ஏன் ஹதீஸ் ரீதியான சில குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க, அதை அடுத்த பதிவில் நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அந்த குற்றச்சாட்டுகள் தான் இப்போ இருக்கக்கூடிய தௌஹீத் ஜமாத் போன்ற வழிகெட்ட பிரிவினர்கள் வந்து என்ன செய்கிறாங்க, அந்த ஓரியன்டலிஸ்டோடைய வாதத்தை தான் எடுத்து வச்சுக்கிட்டு பெரிய ஆராய்ச்சி மாரி அவங்க வந்து பேசிட்டு திரியிறாங்க, மார்க்க கல்வி இல்லாததுனால.
Orientalist என்பது ஒரு ஆங்கில வார்த்தை. இதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கு பகுதிகளை பற்றி, அதாவது மதம், அவங்களுடைய கலாச்சாரம், அவங்களுடைய வரலாறு ஆராயக்கூடிய மேற்கத்திய அறிஞர்கள் அல்லது எழுத்தாளர்கள் என்பதாகும். இதுதான் orientalist. இவங்க தான் orientalist. ஸோ ஓரியன்ட் என்பது கிழக்கு நாடுகள், மத்திய கிழக்கு, இந்தியா, சைனா, முஸ்லீம் நாடுகள். Orientalist என்பது கிழக்கு பற்றிய மேலோட்டமான, பெரும்பாலும் விமர்சன கண்ணோட்டத்துடன் எழுதக்கூடிய மேற்கு அறிஞர்கள், வெஸ்டர்ன் அகாடமிக்ஸ். இவர்கள் பெரும்பாலும் கிறிஸ்தவ பின்னணி கொண்டவர்கள், இஸ்லாமிய நாகரிகத்தை பற்றிய புரிதல் இல்லாதவர்கள், கடுமையான எதிர்மறை நோக்கில் பார்க்கும் பழக்கம் கொண்டவர்கள். அவர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, பிரபலமானவர்கள் வில்லியம் மூர் ஆகட்டும், Montgomery Watt, Sir Hamilton Gibb, Bernard Lewis இவங்களாம். வில்லியம் மூர் வந்து இங்கிலாந்தை சேர்ந்தவர், நபியுடைய வாழ்க்கையை பற்றி விமர்சனமாக எழுதினவர். மான்கோமரி what வந்து ஸ்காட்லாந்தை சேர்ந்தவர், வரலாற்று பார்வையில் இஸ்லாத்தை ஆராய்ந்தவர். சர் ஹமில்டன் கிப் வந்து இங்கிலாந்தை சேர்ந்தவர், இஸ்லாமிய சமூக வளர்ச்சி பற்றி எழுதியவர். பெர்னார்ட் லீவிஸ் வந்து அமெரிக்காவை சேர்ந்தவர், இஸ்லாம் மேற்கத்திய உறவுகள் குறித்து எழுதியவர். ஏன் தவறாக விமர்சிக்கிறாங்க என்றால், அவங்களுடைய கிறிஸ்தவ கருத்துகளுக்கு எதிராக இருக்கிறது, ஆனால் சத்தியமாக இருக்கிறது. மேலும் வந்து 7ஆம் நூற்றாண்டிலே இஸ்லாம் அதிக வேகத்தில் பரவிடுச்சு. அப்புறம் எப்படி அவங்க விமர்சிக்காமல் இருப்பாங்க? அவங்களுக்கு பிரச்சனை தானே அது. முஸ்லீம் பேரரசுகள் அப்பாசித், உமையாக்கள், உஸ்மானியர்கள் உலகின் முன்னணி சக்திகளாக இருந்தார்கள். இஸ்லாம் மீது மேற்கத்திய நாடுகளில் பயமும் சந்தேகமும் வளர்ந்தது. அடுத்தது காலனித்துவ நோக்கம். பிரிட்டிஷ், பிரெஞ்சு போன்ற நாடுகள் இஸ்லாமிய நாடுகளை ஆட்சி செஞ்ச போது இஸ்லாமிய கலாச்சாரத்தை வீணாக காட்ட வேண்டும் என்று நோக்கம் அவங்களுக்கு இருந்தது. இது மக்கள் எதிர்ப்பை தடுக்கும் உளவுத்துறை வேலை போல இருந்தது. அடுத்தது, எல்லா ஓரியன்டலிஸ்டும் வந்து எதிரிகள் அல்ல. சில மேற்கு அறிஞர்கள் இஸ்லாத்தை நேர்மையாக ஆராய்ந்து நியாயமான பார்வை கொண்டு வந்தாங்க. Karen Armstrong Muhammad a prophet for our time என்ற நபி பற்றிய புத்தகத்தில் அவர் பெரிதும் பாராட்டி எழுதுகிறார். John Esposito Islam the straight path என்ற புத்தகம் மூலம் இஸ்லாத்தை நேர்மையாக விளக்கியிருக்கார். மர்மடூக் பிக்டால் இஸ்லாத்தை முழுமையாக ஏற்றி திருக்குரானை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர்.